இந்த திமுக கூட்டணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் என்று திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட தெரிவித்து வருகிறார் அண்மையில் செயற்குழிலும் அந்த தீர்மானத்தை திமுக நிறைவேற்றியிருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் சொன்னதைப் போல அறுதி பெரும்பான்மை இடங்களில் இந்த கூட்டணி வெற்றி பெறும் எதிர்க்கட்சிகள் ஒரு அணியிலே ஒரே அணியிலே திரளுவார்கள் என்பதற்கான எந்த நம்பிக்கையும் இல்லை நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியுது அவர்கிட்ட இதுவரை எதுவும் என்கிட்ட எதுவும் பேசலை அந்த மாதிரியான ஒரு முயற்சி இருப்பதாக எனக்கு தெரியாது திமுக கூட்டணியில் அவர் தொடர்ந்து நீடிப்பார் என்று நான் நம்புகிறேன் நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் இன்னும் இன்னொரு படம் பார்த்திங்கன்னா தினகரன் வந்து பாஜக கூட்டணிக்கு எல்லாரும் வரணும் நம்ம வந்து வலிமையாக இருக்கிற திமுக எதிர்கொள்ள நம்ம செய்கிறோம் அவங்க சிதறி கிடக்கிற எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் பாரதிய ஜனதா தலைமையில் எதிர்கட்சிகள் ஒன்று சேரும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அது வெற்றிகரமாக அமையாது என்பதை கடந்த தேர்தல்களில் மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள் பத்திரப்பதிவுத் துறையில் வந்து இப்போ இருபது பத்திர அதை விலை வந்து உயர்ந்திருக்கிறது அதாவது இருபது ரூபாயிருந்து இரநூறுவாயிருப்பா பத்தாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்து ஒன்றுக்கு அப்புறம் உயர்ந்திருக்கிறது சாதாரண மக்கள் எளிய மக்கள் பாதிக்கப்படாத வகையில் அந்த விலை உயர்வு அல்லது கட்டண உயர்வு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் அது குறித்து நான் இன்னும் விவரங்களை திரட்டி முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து செல்ல முயற்சிப்பேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த கட்டண உயர்வு இருக்கிறது அதனால் எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது இஸ்லாம் இஸ்லாமியோட வந்து ஆறாவது கடமையாக அவங்க வந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறது தான் அவங்க இடைக்கூதர் சொன்னால் கூட மாற்றிக்க மாட்டாங்க யார் அதான் இஸ்லாமிய சீமான்னு சொல்லியிருக்காங்க அதான் இஸ்லாமியரோட ஆறாவது கடமையாக திமுகவுக்கு வாக்களிக்கிறதான் இருக்காங்க இறைக்குழு சொன்னால் கூட அவங்க மாற்றிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அது மகிழ்ச்சியான விஷயம்தானே இஸ்லாமியர்கள் அந்த அளவுக்கு திமுக கூட்டணியை நம்புகிறார்கள் திமுக கூட்டணி சிறுபான்மையினரின் பாதுகாப்பு அரணாக இருக்கிறது அதனால் இஸ்லாமியர் கிறித்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினர் தொடர்ந்து இந்த கூட்டணிக்கு வாக்களித்து வருகிறார்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய மூன்று பொது தேர்தல்களிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளும் மிக முக்கியமானவை என்பதை அந்த முடிவுகள் நமக்கு உணர்த்தி இருக்கின்றன அதை அவர் திரும்ப சொல்லியிருக்கிறார் ஆதங்கத்தில் சொன்னாலும் கூட உண்மையை சொல்லியிருக்கிறார் இல்லை அந்த அந்த வார்த்தைகளில் விடுதலை சிறுத்தைகளையும் நினைச்சிருக்க விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஓட்டுப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அது அவருடைய கருத்து இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் வாக்களித்து வருகிறார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் உள்ளாட்சி தேர்தலில் வந்து நடக்க வேண்டும் என்பதான் எங்களுடைய நிலைப்பாடு அதை ஏதோ சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ் அதில் வந்து இன்னும் சில வரையறைகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அமைச்சர் கூறியிருக்கிறார் அது விரைந்து நடக்க வேண்டும் தேர்தல் விரைவாக நடக்க வேண்டும் நீதிபதி விலகிறாங்களா வேற பெஞ்சுக்கு மாற்றி வேற பெஞ்சுக்கு மாற்றி வந்த அறிவிச்சு நீதிபதி மாற்றலாம் இல்லை அது வந்து தலைமை நீதிபதி எடுக்கிற முடிவு தானே அதில் யாரும் தலையீடு செய்ய முடியாதுல்ல அதே தமிழ்நாடு அரசு அதில் தலையீடு செய்ய முடியாது ஒன்றிய பாஜக அரசு முன்மொழி கொள்கையை நிர்பந்தம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு பை அம்மி பேசியிருக்காரு நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அவர் வந்து டெல்லிக்கு வந்திருந்தப்போ கல்வித்துறை அமைச்சரை சந்தித்தபோது தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் உடனிருந்தோம் அவர் தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நாங்கள் உடனே ஒதுக்க வேண்டுமானால் புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வெளிப்படையாகவே சொன்னார் அதற்கு எங்கள் அதிகாரிகளோடு இன்னும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது பேசி அதன் பிறகு எங்கள் கருத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னபோது அதை ஒரு ஒப்பந்தம் போல நீங்கள் எழுதி கையெழுத்து விட்டு கையெழுத்திடுங்கள் என்று வலியுறுத்தினார் புதிய கல்விக் கொள்கையில் அல்லது தேசிய கல்விக் கொள்கையில் நீங்கள் தமிழ் ஆங்கிலம் ஆகியவற்றை படியுங்கள் ஆனால் இந்தியும் படியுங்கள் அது கட்டாயம் உங்கள் தாய்மொழியை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று இல்லை ஆங்கிலத்தையும் நீங்கள் கற்பதிலே எங்களுக்கு மாற்று இல்லை ஆனால் இந்தியை படித்தாக வேண்டும் இதுதான் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற கருத்து அதை அவர் வலியுறுத்தினார் அது ஒரு நிர்பந்தம்தான் அப்படி செய்தால்தான் மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்குவோம் என்று அவர் சொன்னது உள்ளபடியே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது இதை நாங்கள் நாடாளுமன்றத்திலேயே சுட்டிக்காட்டி கண்டனம் செய்திருக்கிறோம் எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக இருக்கிறேன் அமித்ஷா அம்பேத்கர் அமித்ஷாவிடம் இருந்து எந்த விதமான இல்லை அவர் உடனடியாக விளக்கம் சொல்லியிருக்கிறாரு உடனே எல்லா பத்திரிகையாளர்களையும் கூட்டி நான் அந்த பொருளில் சொல்லவில்லை காங்கிரஸ் அதை திரித்து பேசுகிறது எதிர்கட்சிகள் திரித்து பேசுகின்றன என்று அவர் விளக்கம் அளித்திருக்கிறார் ஆனால் உண்மையில் அவர் காங்கிரஸை விமர்சித்தார் என்றாலும் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கடவுளோடு ஒப்பிட்டு பேசியதில் அவருக்குள்ள ஒரு வெறுப்பு அல்லது அம்பேத்கர் மீதான ஒரு குறைந்த மதிப்பீடு குறைவான மதிப்பீடு வெளிப்பட்டிருக்கிறது இந்தியா முழுவதும் அதற்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிற சூழலில் பிரதமர் மோடி உட்பட அமித்ஷா அவர்கள் பேசியது தவறில்லை என்று நியாயப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் எக்ஸ் தளத்திலே அவற்றை முழுமையாக வெளியேற்ற வேண்டும் அதாவது நீக்க வேண்டும் அந்த பதிவுகளை முற்றாக நீக்க வேண்டும் என்றெல்லாம் அரசின் சார்பிலேயே வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள் ஆனால் அந்த நிறுவனம் அதற்கு மறுப்பு தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன அம்பேத்கர் அவர்களை காங்கிரஸ் கட்சி தோற்கடித்தது என்று திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளை சார்ந்தவர்களும் சொல்லுகிறார்கள் ஆனால் உண்மையில் அம்பேத்கர் அவர்களே அது குறித்து பேசிய குறிப்புகள் இருக்கின்றன வீர சாவர்கர் அன்றைக்கு அம்பேத்கர் அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து தோற்கடித்தார் அவர்தான் தோற்கடித்தார் என்று அம்பேத்கர் அவர்களே கூறியிருக்கிறார் அவர் பாரதிய ஜனதா கட்சியை தான் உண்மையை திரித்து பொய்யை பரப்புகிறார் அடுத்து அது ஒரு எலக்ட்ரோரல் மோட்டிவ் தேர்தல் நேரத்தில் யார் எவ்வளவு பெரிய ஆளுமையை நம்மை எதிர்த்து நின்றாலும் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று தான் நாம் நினைப்போம் அவர்கள் வெற்றி பெறட்டும் என்று யாரும் நினைப்பதில்லை ஆனால் இவர்கள் கருத்தியல் ரீதியாக முரண்படுகிறார்கள் அம்பேத்கருடைய சிந்தனைகளை மறுத்து அவரை இந்துத்துவ அம்பேத்கர் என்று அடையாளப்படுத்தி அவரை விழுங்கி செறிக்க பார்க்கிறார்கள் இதை ஏற்க முடியாது என்பதுதான் இன்றைக்கு அம்பேத்கருடைய இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள் பொதுமக்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறோம் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி இந்தியா முழுவதும் இதனை கண்டித்து நூற்றுக்கணக்கான அம்பேத்கர் இயக்கங்கள் ஒரே நேரத்தில் ஆங்காங்கே மாநில வாரியாக ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருபத்தெட்டாம் தேதி தலைநகர் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் ஆயிரம் முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கும் போராட்டமாக அந்த போராட்டம் அமையும் அம்பேத்கர் விளிமுறை மக்களுக்கான மீட்பர் அவரை அவர் என்ன கடவுளா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆத்திரத்தை வெளிப்படுத்திய அமித்ஷா அவர்களின் போக்கு கண்டனத்திற்குரியது விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இருபத்தெட்டாம் தேதி தலைநகர் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் ஆளு கட்சி மீது எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அதிருப்தி இருக்கத்தான் செய்யும் அது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் போதை பொருள் புழக்கம் பெருகி இருக்கிறது அதை தடுக்க வேண்டும் என்கிற கருத்தை அலட்சியப்படுத்த முடியாது புறந்தள்ள முடியாது தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் குக்கிராமங்கள் வரையில் இன்றைக்கு அந்த பாதிப்பு இருப்பதை உணர முடிகிறது மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதும் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்பதும் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் இவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் திமுக தலைமை மீது ஏதாவது கூட்டணி கட்சி நடக்க அதிர்ச்சி விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை ஓகே என்றும் மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்